ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் பாருங்கள் என்ன வாங்கியிருக்குன்னு. கெளுத்தி, இது கெளுரா கெளுத்தியா, இது கடல் மீன். அப்புறம் இது தியாவுக்கு இறால்.
ம்.
ரொம்ப பொடி இறாலாக வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஆனால் இதுதான் இருந்தது அவங்கள்ட்ட.
கொஞ்சம் பெரிய இறாலாக இருந்தால் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு பண்ணா மீன்.
பண்ணா மீன்.
ஒரு வாரம் கழித்து எங்கள் வீட்டில் இன்றைக்கி நான்வெஜ். ஒரு வாரம் போன ஞாயிற்றுக்கிழமை எடுத்தோமா?
நான்வெஜ். ஆமாம்,
போன ஞாயிற்றுக்கிழமையா? அதுக்கும் போன ஞாயிற்றுக்கிழமை.
எடுத்தோம்.
அதனால் இன்றைக்கி தாத்தா மீன் விற்றுக்கிட்டு வந்தார், அவர்கிட்ட வாங்கியாச்சு. உங்கள் வீட்டிலலாம் என்ன சாப்பாடுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
அவர் வந்து சேதுபா சத்திரத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்தார்.
ம்
அந்த ஊருக்காரவங்க அப்படின்னு சொன்னாங்க. அவர்கிட்ட தான் எப்பயுமே வந்து வாங்குவோம். அவர்கிட்ட தான் வாங்கிட்டு வந்தோம்.
ஆ சரி.
இந்த பண்ணா மீன் வந்து ஒரு கிலோ வரும் 100 ரூபா.
ஆமாம்,
இந்த இறால் 100 ரூபா. இந்த ரெண்டு மீனும் தியாவுக்கு தனுஷுக்கு ஃப்ரீயாக கொடுத்தாங்க.
ஃப்ரீ. அது இது அவ்வளோது நல்லா இருக்காது. கிளறு குழம்பு வச்சா தான் நல்லாயிருக்கும். மீன் குழம்பு வச்சா நல்லாயிருக்கும். எது எது என்னென்ன செய்ய போகிற இப்போ?
இப்போ என்ன செய்யறதுன்னு சொன்னீங்கன்னா செஞ்சிடலாம்.
இது வறுக்க போகிற, வறுக்க தானே போகிற?
ம். ஆமாம்.
அது பிள்ளைங்களுக்கு வறுக்க போகிற.
ம்.
இது என்ன செய்ய போகிற?
இறால் என்ன செய்யறது?
இறால் வடை செய்கிறியா?
ஆ, வடை செஞ்சால் தான் ரெண்டு பேரும் சாப்பிட்ருவாங்க.
ம் சரி, இறால் வடை செஞ்சிடலாம். இது என்ன செய்ய போகிற? குழம்பு வச்சிட்றியா?
ம்.
கிரேவி. Okay right. எங்கள் வீட்டிலலாம் இதுதாங்க ரெசிபி.
உங்கள் வீட்லையெல்லாம் என்ன மீன் வாங்குவீங்க, எது வாங்குவீங்க, நண்டா இறாலா, உங்கள் குழந்தைங்களுக்கு என்ன பிடிக்குன்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு தியாவுக்கு வந்து இறால் தான் ரொம்ப பிடிக்கும். ரெண்டாவது தான் வந்து நண்டு பிடிக்கும். இது ரெண்டு தான் தியாவுக்கு வந்து பிடிக்கும். உங்களோட குழந்தைக்கெல்லாம் என்னென்ன பிடிக்கும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
Okay, bye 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 bye. அப்புறமா பார்க்கலாம்.